محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم.
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
رقت عيناي شوقا ولطيبة.
அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்திலே இணை வைப்பு என்றால் மிக வெறுக்கக்கூடிய சமூகமாக எங்கள் இஸ்லாமிய சமூகம் இருந்தது. ஆனால் தற்போது இணை வைப்பை தூண்டக்கூடிய வழிகள் சமூக வலைத்தளங்களிலே மற்ற ஊடகங்களிலே பரப்பிவிடப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ் அல்லாதவருக்காக அறுத்து பலியிடுவது, அல்லாஹு தாலாவிடம் அல்லாஹ் அல்லாதவரிடம் பிரார்த்தனை செய்வது, அல்லாஹ் அல்லாதவரிடம் பாதுகாவல் தேடுவது, மனிதர்களை மிதமிஞ்சி கடவுள் போன்று புகழ்வது என்கிற நிலைகள் எல்லாம் குர்ஆனை காட்டி ஹதீஸை காட்டி சமூகத்தை வழிகெடுக்கின்ற தன்மை இன்றைக்கு அதிகரித்துக் கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ذلك லிமன் யஷா. நிச்சயமாக அல்லாஹு தஆலா தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான், அது அல்லாத பாவங்களை தான் நாடுகின்றவர்களுக்கு மன்னிப்பான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். யார் அல்லாஹு தாலாவுக்கு இணை வைக்கிறானோ அவனுக்கு சுவர்க்கத்தை அல்லாஹு தாலா ஹராமாக்கி விடுகிறான், அவனுடைய தங்குமிடம் நரகமாக இருக்கிறது. இந்த அநியாயக்காரர்களுக்கு அதிலே எந்த உதவியாளர்களும் இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், நபியே, நீர் இணை வைத்தாலும் கூட உன்னுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போகும் என்று சொல்கிறான். வேறு ஒரு வசனத்திலே அவர்கள் இணை வைத்தாலும் அவர்களுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போகும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எந்த இணை வைப்பை ஒழித்து அல்லாஹு தாலாவை மாத்திரம் வணங்குவதற்காக நபிமார்கள் அனுப்பப்பட்டார்களோ, ரசூல்மார்கள் அனுப்பப்பட்டார்களோ, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முயற்சி செய்தார்களோ, அந்த இணை வைப்பு இஸ்லாம் என்ற பெயரிலே சமூகத்திற்கு மத்தியில் இன்றைக்கு பிரச்சாரம் செய்யப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நான் நீங்கள் சிலைகளை வணங்குவீர்கள் என்று பயப்படவில்லை, அஞ்சவில்லை, ஆனாலும் சிறிய இணை வைப்பை தான் நான் உங்களுக்கு மத்தியில் அதிகம் அஞ்சுகிறேன் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, சிறிய இணை வைப்பு என்றால் என்ன என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முகஸ்துதி. ஒருவன் அல்லாஹ்வுக்காக தொழுகிறான், வணக்கத்தை அல்லாஹ்வுக்காக ஆரம்பிக்கிறான், ஆனால் அடுத்தவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக அவன் அதை அழகுபடுத்துகிறான், நீட்டுகிறான், நிதானமாக செய்கிறான், அவனுடைய அமல் வீணாகி போகிறது. இதுதான் முகஸ்துதி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் அல்லாதவருக்காக ஒரு அமலை நாங்கள் ஆரம்பித்தோமாக இருந்தால் அது பெரிய இணை வைப்பு. அல்லாஹுவுக்காக அமலை ஆரம்பித்து அதை இடைநடுவிலே அடுத்தவர்களுக்காக நாங்கள் அதை அழகுபடுத்துவோமாக இருந்தால் அது சிறிய இணை வைப்பாக கருதப்படுகிறது. அல்லாஹு தாலா சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அனாகன ஷுரகாஇ அனி ஷிர்க், இணை வைப்பாளர்களுடைய இணை வைப்புகளை விட்டும் நான் தேவையற்றவனாக இருக்கிறேன். மன் அமில அமலன் அமலன் அஷ்ரக மஇ ஃபீஹி கைரி தரக்துஹு வ ஷிர்கஹு, யார் எனக்காக ஒரு அமலை செய்து அதிலே நான் அல்லாத அடுத்தவர்களுக்கும் பங்கு கொடுத்தானோ அவனையும் அவனுடைய அந்த இணை வைப்பையும் நான் விட்டுவிடுகிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முகஸ்துதி என்பது பெரும் பாவங்களிலேயே மிகப்பெரியதாக இருக்கின்றது. பெரிய இணை வைப்பின் பக்கம் இட்டுச் செல்லக்கூடிய ஒரு காரியமாக இந்த சிறிய இணை வைப்பு இருக்கிறது. ஹாஜியாரிடம் ஒருவர் போனால் எதுவும் தரமாட்டார், ஒரு 10 பேர் போனால் 1 லட்சம் தொடக்கம் 10 லட்சம் எடுத்துக்கொள்ளலாம் என்று சந்தா வசூலிக்க செல்கிறவர்கள் திட்டமிடுவதை சமூகத்திலே நாங்கள் பார்க்கிறோம். தனிமையில் நாங்கள் செல்லக்கூடாது, அவரிடம் வின் பண்ண முடியாது, எல்லோரும் சேர்ந்து போனால் ஏதாவது எடுக்கலாம் என்று யோசிப்பதை பார்க்கிறோம். பணம் படைத்தவர்கள் பணத்தை கொடுக்கின்ற போது முகஸ்துதிக்காக கொடுக்கின்ற சமூக வழக்காற்றை இன்றைக்கு சமூகத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அமல்கள் இபாதத்துக்கள் செய்கிற நேரம் முகஸ்துதி அங்கே மேலோங்கி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வெளிப்படையிலே அமல் செய்வதை போன்று தோன்றினாலும் உள்ளுக்குள்ளே எதுவும் இல்லை, வெறும் கோது என்கிற நிலையில் இன்றைக்கு பலருடைய அமல்கள் இபாதத்துக்கள் மாறி போயிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். முகஸ்துதி கலந்த அமலை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வதில்லை. அவன் இந்த உலகத்திலும் கெட்ட பெயரோடு வாழ்கிறான், மறுமையிலும் அவனுக்கு எதுவும் இல்லாமல் நஷ்டவாளியாக மாறிவிடுகிறான். நாம் எல்லோருமாக சேர்ந்து போனால் எதுவும் இல்லை என்றாலும் கேட்டு கடன் வாங்கினான் அவர் தருவாரு என்று பேசிக்கொள்வதை பார்க்கிறோம். இது புகழ்ச்சி அல்ல, இது இகழ்ச்சி. உலகத்திலே அவன் வாழுகிற நேரமும் அடுத்தவர்களால் அவன் புகழப்பட மாட்டான். முகஸ்துதிக்காக வேலை செய்பவன் அல்லாஹுடைய திருப்தி என்பது மாத்திரம்தான் அடையக்கூடிய ஒன்று. அடுத்தவர்களுடைய திருப்தி என்பது அடைய முடியாத ஒரு இலக்கு. அதை அடைவதற்காக யார் முயற்சி செய்தாலும் அவன் தோற்று போவான் என்பதைத்தான் வரலாறு நமக்கு சொல்கிறது. அன்புக்குரிய